கிழங்கு தொடர்பில் இலங்கை மக்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. பலத்த பாதுகாப்புடன் டுபாயிலிருந்து இலங்கைக்கு அழைத்து வரப்படும் பாதாள உலக கும்பல் தலைவர். விசா சர்ச்சை குறித்து ஜனாதிபதிக்கு வழங்கப்படவுள்ள விளக்கம். ஸ்ரீலங்கன் விமான சேவை பணியாளர்கள் இன ரீதியாக துன்புறுத்தப்படுவதாக குற்றச்சாட்டு. இலங்கை ஊடகத்துறையில் தடம் பதித்துள்ள ஏ ஐ தொழில்நுட்பம். சீனாவின் கடன் வலையில் சிக்கிய நாடுகள், முதலிடத்தில் இருப்பது எந்த நாடு தெரியுமா? கனடாவில் குடிபெயர உள்ளவர்களுக்கு மகிழ்ச்சி தகவல். பெண்களின் அக்குள்களில் வைத்து தயாரிக்கப்படும் பாரம்பரிய உணவு எந்த நாட்டில் தெரியுமா? பச்சை கிழங்குகளில் அதிக நச்சுத்தன்மை உள்ளதால் அவற்றை வாங்குவதை தவிர்க்குமாறு பொது சுகாதார பரிசோதகர்கள் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். பச்சை உருளைக்கிழங்கு குழந்தைகளுக்கு நல்லது என்று நினைத்து தாய்மார்கள் பச்சை கிழங்குகளை தேடி பார்த்து வாங்குகின்றார்கள் என்பது தவறான கருத்து என அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இது தொடர்பில் மேலும் விளக்கமளித்த பொது சுகாதார பரிசோதகர் சந்துன் ரத்நாயக்க, உருளைக்கிழங்கு முளைப்பதற்கு தயாராக இருப்பதாலோ அல்லது மண்ணில் இருப்பதாலோ அல்லது சேமிப்பின் போது சூரிய ஒளி படுவதனாலோ ஏற்படும் ரசாயன மாற்றத்தினால் உருளைக்கிழங்கு பச்சை நிறமாக மாறுவதாக அவர் தெரிவித்தார். உருளைக்கிழங்கு பச்சை நிறமாக மாறுவதற்கு முக்கிய காரணம் உருளைக்கிழங்கை சேதப்படுத்தும் பூச்சிகள் மற்றும் நோய்களுக்கு எதிராக செலனைன் என் செக்கனைன் எனப்படும் இயற்கை ரசாயனங்களால் கிளைகோல்களாய்ட்டுகளின் உற்பத்தி அதிகரிப்பாகும். இந்த பச்சை உருளைக்கிழங்கு மிகவும் நச்சுத்தன்மை வாய்ந்தது. கடை உரிமையாளர்களுக்கு இது நன்றாகவே தெரியும். துபாயில் போலீசாரால் கைது செய்யப்பட்ட நாட்டின் முன்னணி பாதாள உலக கும்பல் தலைவர்களில் ஒருவராகவும் போதைப்பொருள் வியாபாரியாகவும் கருதப்படும் மன்னா ரமேஷ் மற்றும் அவரது சீடர்கள் மூவரும் இன்று காலை கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு அழைத்து வரப்படவுள்ளனர். இந்த நான்கு பாதாள உலக நபர்களை இலங்கைக்கு அழைத்து வருவதற்காக குற்றப்புலனாய்வு பிரிவின் உதவி போலீஸ் அத்தியட்சகர் தலைமையிலான போலீஸ் குழு ஒன்று நேற்று துபாய் சென்றுள்ளதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. ரகசிய போலீசாருக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் ரோஹான் பிரேமரத்னவின் நடவடிக்கையின் கீழ் விசேட ரகசிய போலீஸ் குழு துபாய் நோக்கி புறப்பட்டுள்ளது. பாதாள உலக குழு தலைவனாக கருதப்படும் மன்னா ரமேஷ் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்னர் தனது மனைவி மற்றும் இரு குழந்தைகளுடன் காரில் பயணித்த போது உள்ளூர் போலீசாரால் கைது செய்யப்பட்டார். இதனையடுத்து அவரது சீடர்கள் மூவரையும் உள்ளூர் போலீசார் கைது செய்துள்ளனர். சிவப்பு அறிவிப்பு அனுப்பப்பட்ட நாற்பத்தி மூன்று பேர் பட்டியலில் மன்னா ரமேஷும் இருப்பதாக கூறப்படுகிறது. விசா சர்ச்சை குறித்து குடிவரவு குடியகல்வு திணைக்கள அதிகாரிகள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்து விளக்கம் அளிக்க உள்ளனர். வெளிநாட்டவர்களுக்கு விசா வழங்குவது தொடர்பிலான பணிகளை வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு வழங்குவதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறித்து தெளிவூட்டப்பட்டுள்ளது. குடிவரவு குடியகல்வு திணைக்கள தொழிற்சங்க பிரதிநிதிகள் இவ்வாறு விளக்கமளிக்க தீர்மானித்துள்ளனர். புதிய விசா முறையினால் நாட்டின் பாதுகாப்புக்கும் ராஜதந்திர ரீதியில் எழக்கூடிய பிரச்சினைகள் தொடர்பிலும் தெளிவூட்டப்படவுள்ளது. ஜனாதிபதி முதல் பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகள் மற்றும் அரசியல் தலைமைகளுக்கு இந்த நிலைமைகள் தெளிவூட்டப்பட உள்ளதாக குடிவரவு குடியகல்வு திணைக்கள அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதேவேளை பொது பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் நாளைய தினம் குடிவரவு குடியகல்வு திணைக்கள அதிகாரிகளுடன் சந்திப்பு ஒன்றை நடத்தவுள்ளார். ஸ்ரீலங்கன் விமான சேவை நிறுவனத்தின் பணியாளர்கள் இனரீதியான மற்றும் உருவக்கேலிக்குள்ளாவதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. ஏர் பெல்ஜியம் பணியாளர்களினால் இவ்வாறு துன்புறுத்தப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. ஸ்ரீலங்கன் விமான சேவை நிறுவனத்தின் விமானங்களில் தொடர்ச்சியாக நிலவி வரும் தொழில்நுட்ப கோளாறுகள் காரணமாக பெல்ஜியம் விமான சேவைக்கு சொந்தமாக இரண்டு விமானங்கள் குத்தகைக்கு எடுக்கப்பட்டுள்ளன. இவ்வாறு பயன்படுத்தப்படும் ஏர் பெல்ஜியம் விமான சேவைக்கு சொந்தமான விமானங்களில் ஸ்ரீலங்கன் விமான பணியாளர்கள் துன்புறுத்தப்படுவதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த விவகாரம் தொடர்பில் ஸ்ரீலங்கன் விமான சேவை நிறுவன பணியாளர்கள் கடுமையான எதிர்ப்பையும் அதிருப்தியையும் வெளியிட்டுள்ளனர். ஸ்ரீலங்கன் விமான சேவையில் பணியாற்றும் விமானிகள் மற்றும் பணியாளர்கள் உருவக்கேலிக்குள்ளாவதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. குத்தகைக்கு எடுக்கப்பட்ட ஏர் பெல்ஜியம் நிறுவனத்தின் விமானங்களில் குறைந்தபட்சம் நான்கு பணியாளர்கள் அந்த விமான சேவையின் பணியாளர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட வேண்டும் என நிபந்தனை விதிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் முதன்முறையாக செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி சிங்கள செய்தி ஒலிபரப்பு ஊடகம் ஒன்றை வழங்கியுள்ளது. குறித்த ஒலிபரப்பானது தொலைக்காட்சியில் நேற்றிரவு எட்டு மணிக்கு ஒலிபரப்பான செய்தி அறிக்கையில் ஒலிபரப்பப்பட்டுள்ளது. பிரதான அறிவிப்பாளர்களான நிஷாதி பண்டாரநாயக்க மற்றும் சமிந்த குணரத்ன ஆகியோரின் பிரதியே செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தில் பயன்படுத்தப்பட்டுள்ளது. நேற்றைய செய்தி ஒலிபரப்பானது இந்த பிரதிகள் மூலம் நீண்ட நேரம் வழங்கப்பட்டது. இதன் மூலம் செயற்கை நுண்ணறிவின் தொழில்நுட்பத்தின் அனுபவத்தை பார்வையாளர்களுக்கு குறித்த தொலைக்காட்சி வழங்கியுள்ளது. இந்த செயல்முறையானது உலகளாவிய ரீதியிலும் நாட்டிலும் அதிக வரவேற்பை பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பொருளாதார நெருக்கடியில் சிக்கியிருக்கும் நாடுகளுக்கும் வறுமையில் இருக்கும் நாடுகளுக்கும் தானாக முன்வந்து உதவி செய்து அவர்களை தன்னுடைய கடன்காரர்களாக மாற்றும் வழிமுறையை சீனா காலம் காலமாக பின்பற்றி வருகிறது. அதன்படி பாகிஸ்தான் சீனாவுக்கு கிட்டத்தட்ட இரண்டு தசம் ஒரு லட்சம் கோடி ரூபாய் கடனை திரும்பச் செலுத்த வேண்டியிருக்கிறது. சாலை மற்றும் எரிசக்தி திட்டங்கள், துறைமுக திட்டங்களுக்கு சீனா பெருமளவு கடன் வழங்கியுள்ளது. அங்கோலோ நாடு சீனாவுக்கு இரண்டு தசம் ஒரு லட்சம் கோடி ரூபாய் கடன் தொகையை திரும்ப வழங்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறது. எண்ணெய் மற்றும் வைரம் வளங்கள் நிறைந்த இந்த நாடு உட்கட்டமைப்பு பணிகளான சாலை, தொடருந்து மற்றும் வீட்டு மேம்பாட்டு திட்டங்களுக்கு சீனாவிடம் பெரிய அளவிலான தொகையை கடனாக வாங்கியுள்ளது. இலங்கை சீனாவிடம் கிட்டத்தட்ட எழுபத்து நான்காயிரம் கோடி ரூபாவுக்கு கடன் வாங்கியிருக்கிறது. இலங்கையும் துறைமுகங்கள், விமான நிலையங்கள் மற்றும் நெடுஞ்சாலைகள் கட்டுமான பணிகளுக்காக சீனாவிடம் இந்த கடனை வாங்கியுள்ளது. கனடாவில் உள்ள ஒரு குறிப்பிட்ட மாகாணம் அல்லது பிரதேசத்திற்கு மக்கள் இடம்பெயர அனுமதிக்கும் வகையில் அந்த நாட்டு அரசாங்கத்தால் மாகாண நியமன திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த திட்டத்தின் கீழ் விண்ணப்பிப்பவர்கள் அவர்கள் குடியேற விரும்பும் குறிப்பிட்ட மாகாணம் அல்லது பிரதேசத்தில் உள்ள வேலைவாய்ப்புகளுக்கு தேவையான அனைத்து திறன்கள், பணி அனுபவம் மற்றும் கல்வி தகமைகளை கொண்டிருப்பதை உறுதி செய்ய வேண்டும். நீங்கள் விண்ணப்பிக்கும் குறிப்பிட்ட பிரதேசம் அல்லது மாகாணம் உங்கள் விண்ணப்பத்தை அங்கீகரித்தவுடன் நீங்கள் அவர்களின் காலக்கெடுவுக்குள் நிரந்தர குடியிருப்புக்கு விண்ணப்பிக்க வேண்டும். மாகாண நியமன திட்டத்தினூடாக விண்ணப்பிப்பவர்கள் ஆங்கில அல்லது பிரெஞ்சு மொழி புலமையை கொண்டிருக்க வேண்டியது கட்டாயம் என தெரிவிக்கப்படுகிறது.
இந்த நிலையில் தற்போது குறித்த சட்டத்தில் மாற்றங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இதன்படி தற்போது மாகாண நியமன திட்டத்தினூடாக குடிபெயர்வர்கள் ஐஇஎல்டிஎஸ் ஆங்கில பரீட்சை செய்ய தேவையில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜப்பான் உணவகங்களில் புதிதாக பெண்களின் அக்குளை பயன்படுத்தி வியர்வை கலந்த ஓனிகிரி எனப்படும் சோற்று உருண்டைகள் தயாரிக்கப்படுவது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் சோற்றில் தயாரிக்கப்படும் ஓனிகிரி என்ற உணவை ஜப்பானில் பாரம்பரிய உணவாக கருதப்படுகிறது. இதன்படி ஓனிகிரி என்ற உணவை கையினால் தயாரிப்பதை விட புதிதாக அக்குளுக்கு வைத்து முக்கோணமாகவும் வட்டமாகவும் செய்து விற்பனை செய்வதாக ஜப்பான் நாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. மேலும் உணவகங்களில் பணிபுரியும் இளம் பெண்கள் தங்கள் அக்குள்களை பயன்படுத்தி ஓனிகிரியை வடிவமைக்கின்றார்கள். தயாரிக்கும் பெண்கள் கண்டிப்பாக சுகாதார நெறிமுறையை பின்பற்றுகின்றார்கள். அவர்கள் உணவை தயாரிக்கும் முன்பு தங்கள் உடல் பாகங்களை முழுமையாக கிருமி நீக்கம் செய்கின்றார்கள். பின்னர் பெண்கள் வியர்க்க தொடங்கும் அளவுக்கு உடற்பயிற்சி செய்கின்றார்கள். இவ்வாறாக அவர்கள் தங்கள் கைகளை பயன்படுத்துவதற்கு பதிலாக தங்கள் அக்குள்களை பயன்படுத்தி குறித்த உணவை தயாரிக்கின்றார்கள். சில உணவகங்கள் இந்த செயல்முறையை வெளிப்படையாக நிரூபிக்கின்றன. இது வாடிக்கையாளர்கள் இந்த தனித்துவமான நுட்பத்தை பார்க்க அனுமதிக்கிறது.